கூட்ட அன்னதான அறக்கட்டளை அமுதளிப்பு விழா. இடம் அடியாருக்காக Aazhither அடி பதிந்து நின்ற இடம் தெற்கு வீதி, Tiruvarur. நேரம் காலை ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரை. தியாகேசனை காணவாரி திருவருள் காணப்பெறுவீர். ஆரூரா தியாகேசா. தேர் திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களை திருவாரூர் மாவட்ட காவல்துறை அன்போடு வருக வருக என வரவேற்கிறது. காவல்துறையின் கனிவான வேண்டுகோள்: பெண்கள் மற்றும் தாய்மார்கள் தங்கள் அணிந்திருக்கும் தாலிச்செயின் மற்றும் இதர தங்க நகைகளை கவனமாக பார்த்துக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறது. பெண்கள் கூட்ட அன்னதான அறக்கட்டளை அமுதளிப்பு விழா. இடம் அடியாருக்காக Aazhither அடி பதிந்து நின்ற இடம் தெற்கு வீதி, Tiruvarur. நேரம் காலை ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரை. நாகேசனை காணவாரி திருவருள் காணப்பெறுவீர். ஆரூரா தியாகேசா. தேர் திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்கள் மற்றும் தியாகேசா. ஆரூரா தியாகேசா. ஆரூர் வித்தகருக்கு Aazhither திருவிழா. கூட்ட அன்னதான அறக்கட்டளை அமுதளிப்பு விழா. இடம் அடியாருக்காக Aazhither அடி பதிந்திருக்கும் இடம் தெற்கு வீதி, திருவாரூர். நேரம் காலை ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரை. தேர் திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களை திருவாரூர் மாவட்ட காவல்துறை அன்போடு வருக வருக என வரவேற்கிறது. காவல்துறையின் கனிவான வேண்டுகோள், பெண்கள் மற்றும் தாய்மார்கள் தங்கள் அணிந்திருக்கும் தாலி செயின் மற்றும் இதர தங்க நகைகளை கவனமாக பார்த்துக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறது. பெண்கள், தாய்மார்கள் தங்கள் அழைத்து வந்துள்ள பணிவான வேண்டுகோள். தாய்மார்கள் தங்கள் அணிந்திருக்கும் தாலி செயின் மற்றும் இதர தங்க நகைகளை கவனமாக பார்த்துக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறது. பெண்கள், தாய்மார்கள் தங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள் மற்றும் அவர்கள் அணிந்திருக்கும் தங்க நகைகளை பாதுகாத்துக் கொள்ள காவல்துறை சார்பில் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. அதனை பெற்று தங்க நகைகளை பாதுகாத்துக் கொள்ள.